உங்களோட கம்பெனி பத்தி அறிமுகப்படுத்திக்கங்க.
வணக்கங்க, என் பேர் வித்யா. எங்க கம்பெனி பேர் சப்தகிரி ஈகோ ப்ராடக்ட்ஸ். ஈரோ ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் வட்டம் அத்தானியில இருக்கு. நாங்க வந்து வாழை மரத்துல இருந்து அந்த பட்டையில இருந்து நார் எடுத்து அதை ஃபைபரா வந்து மேட், அந்த ஃபைபரை மேட்டா வீவ் பண்ணி அதுல இருந்து இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் எல்லாம் மேக் பண்றோம். இது வந்து வாழை பட்டையில இருந்து இதுல நிறைய கூடை, ட்ரே, எப்படி வேணா இதுல அழு எவ்வளவு வேணா என்ன வேணா பண்ணலாம், பண்றோம். ஸோ இதுல வந்து லஞ்ச் பேக்ஸ், தாம்பூலா பேக்ஸ், எப்படி கேட்டாலும் ஹேண்ட் பேக்ஸ், ஸ்லிங் பேக் எல்லாமே பண்றோங்க. ஹோல்சேலா கேட்டாலும் பண்றோம்.
ஓகே ஓகேங்க. உங்கள்கிட்ட இருக்கிற ப்ராடக்ட் ஒவ்வொன்றா காமிச்சிருங்க, சைஸ் வாரியாக.
ஓகேங்க. சைஸ் வாரி இது பார்க்ல செய்யற இது பாஸ்கெட்டு. ஸோ இங்க இன்னொரு பாஸ்கெட் ஹேண்டிலோடங்க. இங்க இன்னொரு பாஸ்கெட் இருக்கு.
ஓ
இது லிட் மூடியோட.
ஓ மூடியோட இருக்கு. ஓகே ஓகே.
எப்படி கேட்டாலும் கஸ்டமைஸ் பண்ணி பண்ணி தரோம். ஸோ இது பாத்தீங்கன்னா லேடிஸ் பர்ஸ்.
இதுவும் வந்து வாழையிலிருந்து தயார்.
இது வாழை மேட் இல்லைங்க, வாழை நார் மேட்ல.
Okay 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 okay.
இது பவுச்சஸ். இது லஞ்ச் பேக்கு, எல்லாம் வாழை மேட்லைங்க.
ஓ, எல்லாமே வாழை மரத்துல பண்றீங்க.
இது டேபிள் மேட்டு, நம்ம பாத்திரம் எல்லாம் சூடா வைக்க, பிளேட் வைக்க, இது எல்லாமே டேபிள் மேட்டா யூஸ் பண்ணிக்கலாம். இது அது ரெக்டாங்கிள், இது ஸ்கொயர் ரவுண்ட் ஷேப்பு. இது water bottle bag, water bottle எடுத்துட்டு போறது.
Okay okay. அது போக மேட் பண்ணுவீங்க போல இருக்கு. மேட் மேட்டை காமிச்சிருங்க.
ஆமாங்க, மேட் வந்து இப்படி நாங்க பட்டையில இருந்து ஃபைபர் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி எடுக்கிறோம். இந்த ஃபைபரை இப்படி வந்து மேட்டா நாங்க தறியில வீவ் பண்ணி இப்படி ரோலா எடுக்கிறோம். இந்த மேட்ல இருந்து தான் இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாம் நாங்க செய்யறோம்.
Okay okay okay
so நாங்க இதை கடந்த ஒரு ஆறு ஏழு மாசமா ஃபுல் தீவிரமா பண்ணிட்டு இருக்கோம். அண்ட் நாங்க இதை தமிழ்நாடு முழுக்க நாங்க யார் கேட்டாலும் எப்படி கேட்டாலும் கஸ்டமைஸ் பண்ணி பார்சல் அனுப்புறோம். எங்களோட கான்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. வேணுங்கிறவங்க அதை பார்த்து தயவு செஞ்சு கால் பண்ணுங்க.
ஓகே. இவ்வளவு நேரம் Agri Auto India சேனலுக்கு பேட்டி கொடுத்ததுக்கு நன்றி.
ரொம்ப நன்றி.